அவன் தன் வாழ்க்கையை நடத்த ஒரு புதிய வழியை கண்டுபிடித்துவிட்டான். சரி, நாளை அவனுக்கு எதிராக ஒரு சட்டம் இயற்றுவோம், என்ன நடக்கிறது என்று பார்ப்போம் என்று ராஜா தனக்குள் நினைத்து கொண்டான். மறுநாள், கிணற்றில் இருந்து தண்ணீர் எடுக்க யாரும் யாருக்கும் உதவ மாட்டார்கள், யாரிடமிருந்தும் யாரும் உதவி பெறமாட்டார்கள். எல்லோரும் தங்கள் சொந்த குடும்பத்திற்கு தண்ணீர் எடுப்பார்கள் என்று ராஜா அறிவித்தார். இந்தச் சட்டத்தை அமல்படுத்திய பிறகு, அன்றிரவு மீண்டும் குயவனின் குடிசையை கடந்து சென்ற ராஜா, அவர் இன்னும் அதே மகிழ்ச்சியுடன் பாடல்களை பாடிக் கொண்டிருப்பதைக் கண்டார். ராஜா அவரிடம் காரணத்தைக் கேட்டபோது, புதிய சட்டத்தின் காரணமாக, இன்று ஒருவருக்கு தண்ணீர் எடுக்க உதவினேன், அது எனக்கு கொஞ்சம் பணம் சம்பாதிக்க உதவியது என்று கூறினார். அவன் தன் வாழ்க்கையை நடத்த ஒரு புதிய வழியை கண்டுபிடித்துவிட்டான். சரி, நாளைக்கு அவனுக்கு எதிராக ஒரு சட்டம் இயற்றுவோம், என்ன நடக்கிறது என்று பார்ப்போம் என்று ராஜா தனக்குள் நினைத்து கொண்டான். மறுநாள், கிணற்றில் இருந்து தண்ணீர் எடுக்க யாரும் யாருக்கும் உதவ மாட்டார்கள், யாரிடமிருந்தும் யாரும் உதவி பெறமாட்டார்கள். எல்லோரும் தங்கள் சொந்த குடும்பத்திற்கு தண்ணீர் எடுப்பார்கள் என்று ராஜா அறிவித்தார். இந்தச் சட்டத்தை இயற்றிய பிறகு, அன்றிரவு மீண்டும் குயவனின் குடிசையை கடந்து சென்ற ராஜா, அவர் இன்னும் அதே மகிழ்ச்சியுடன் பாடல்களை பாடிக் கொண்டிருப்பதைக் கண்டார். ராஜா அவரிடம் காரணத்தைக் கேட்டபோது, புதிய சட்டத்தின் காரணமாக, இன்று யாருக்கும் தண்ணீர் எடுக்க என்னால் உதவ முடியவில்லை. எனவே, இன்று நான் வயல்களுக்குச் சென்றேன். அங்குள்ள மக்களுக்கு நான் உதவினேன், அது எனக்கு கொஞ்சம் பணம் சம்பாதிக்க உதவியது என்றார். இன்று மீண்டும் ராஜா விரக்தியடைந்தார், ஆனால் அவர் விட்டுக்கொடுக்க தயாராக இல்லை. இந்த குயவன் மிகவும் புத்திசாலி. அவன் ஒவ்வொரு நாளும் தன்னைத்தானே ஆதரிக்க புதிய வழிகளை கண்டுபிடித்து வருகிறான். இப்போது வேறு இடங்களில் வேலை தேடுவதைத் தடுக்க ஒரு வழியை கண்டுபிடிக்க வேண்டும் என்று அவர் நினைத்தார். இதை முடிவு செய்த பிறகு, மறுநாள் ராஜா, இதுபோன்ற வேலை செய்பவர்கள் அனைவரும் இராணுவத்தில் சேர வேண்டும். ஒரு மாதத்திற்கு பிறகு அவர்களுக்கு சம்பளம் கிடைக்கும் என்று அறிவித்தார். இப்போது அவர் என்ன செய்ய முடியும் என்று பார்ப்போம் என்று ராஜா நினைத்தார். ராஜாவின் கட்டளைகளை பின்பற்றி, குயவன் ஒரு சிப்பாயாக பணியாற்றி வயலில் பணியாற்ற வேண்டியிருந்தது. உணவு மற்றும் பானத்தில் அவர் சிரமங்களை எதிர்கொண்டார், ஆனால் இது அவரது மனநிலையை குறைக்கவில்லை.
இது அவரது கடவுள் மீதான பக்தியையோ அல்லது அவரது திருப்தி உணர்வையோ பாதிக்கவில்லை. மறுநாள் ஒரு கைதிக்கு மரண தண்டனை விதிக்கப்பட இருந்தது. ராஜா நினைத்தார், இந்த குயவன் மிகவும் கருணை உள்ளம் கொண்டவன், எந்த உயிரினத்தையும் காயப்படுத்த முடியாது. இந்த சூழ்நிலையிலிருந்து அவன் எப்படி வெளியே வருகிறான் என்று பார்ப்போம். அவன் தன் வாழ்க்கையை நடத்த ஒரு புதிய வழியை கண்டுபிடித்துவிட்டான். சரி, நாளை அவனுக்கு எதிராக ஒரு சட்டம் இயற்றுவோம், என்ன நடக்கிறது என்று பார்ப்போம், என்று ராஜா தனக்குள் நினைத்து கொண்டான். மறுநாள், கிணற்றில் இருந்து தண்ணீர் எடுக்க யாரும் யாருக்கும் உதவ மாட்டார்கள், யாரிடமிருந்தும் யாரும் உதவி பெறமாட்டார்கள். எல்லோரும் தங்கள் சொந்த குடும்பத்திற்கு தண்ணீர் எடுப்பார்கள், என்று ராஜா அறிவித்தார். இந்தச் சட்டத்தை அமல்படுத்திய பிறகு, அன்றிரவு மீண்டும் குயவனின் குடிசையை கடந்து சென்ற ராஜா, அவர் இன்னும் அதே மகிழ்ச்சியுடன் பாடல்களை பாடிக் கொண்டிருப்பதைக் கண்டார். ராஜா அவரிடம் காரணத்தை கேட்டபோது, புதிய சட்டத்தின் காரணமாக, இன்று ஒருவருக்கு தண்ணீர் எடுக்க உதவினேன், அது எனக்கு கொஞ்சம் பணம் சம்பாதிக்க உதவியது, என்று கூறினார். அவன் தன் வாழ்க்கையை நடத்த ஒரு புதிய வழியை கண்டுபிடித்துவிட்டான். சரி, நாளைக்கு அவனுக்கு எதிராக ஒரு சட்டம் இயற்றுவோம், என்ன நடக்கிறது என்று பார்ப்போம், என்று ராஜா தனக்குள் நினைத்து கொண்டான். மறுநாள், கிணற்றில் இருந்து தண்ணீர் எடுக்க யாரும் யாருக்கும் உதவ மாட்டார்கள், யாரிடமிருந்தும் யாரும் உதவி பெறமாட்டார்கள். எல்லோரும் தங்கள் சொந்த குடும்பத்திற்கு தண்ணீர் எடுப்பார்கள், என்று ராஜா அறிவித்தார். இந்தச் சட்டத்தை இயற்றிய பிறகு, அன்றிரவு மீண்டும் குயவனின் குடிசையை கடந்து சென்ற ராஜா, அவர் இன்னும் அதே மகிழ்ச்சியுடன் பாடல்களை பாடிக் கொண்டிருப்பதைக் கண்டார். ராஜா அவரிடம் காரணத்தை கேட்டபோது, புதிய சட்டத்தின் காரணமாக, இன்று யாருக்கும் தண்ணீர் எடுக்க என்னால் உதவ முடியவில்லை. எனவே, இன்று நான் வயல்களுக்குச் சென்றேன். அங்குள்ள மக்களுக்கு நான் உதவினேன், அது எனக்கு கொஞ்சம் பணம் சம்பாதிக்க உதவியது, என்றார். இன்று மீண்டும் ராஜா விரக்தியடைந்தார், ஆனால் அவர் விட்டுக்கொடுக்க தயாராக இல்லை. இந்த குயவன் மிகவும் புத்திசாலி. அவன் ஒவ்வொரு நாளும் தன்னைத்தானே ஆதரிக்க புதிய வழிகளைக் கண்டுபிடித்து வருகிறான். இப்போது வேறு இடங்களில் வேலை தேடுவதைத் தடுக்க ஒரு வழியை கண்டுபிடிக்க வேண்டும், என்று அவர் நினைத்தார்.
இதை முடிவு செய்த பிறகு மறுநாள் ராஜா, இதுபோன்ற வேலை செய்பவர்கள் அனைவரும் இராணுவத்தில் சேர வேண்டும். ஒரு மாதத்திற்கு பிறகு அவர்களுக்கு சம்பளம் கிடைக்கும் என்று அறிவித்தார். இப்போது அவர் என்ன செய்ய முடியும் என்று பார்ப்போம் என்று ராஜா நினைத்தார். ராஜாவின் கட்டளைகளை பின்பற்றி குயவன் ஒரு சிப்பாயாகப் பணியாற்றி வயலில் பணியாற்ற வேண்டியிருந்தது. உணவு மற்றும் பானத்தில் அவர் சிரமங்களை எதிர்கொண்டார். ஆனால் இது அவரது மனநிலையை குறைக்கவில்லை. இது அவரது கடவுள் மீதான பக்தியையோ அல்லது அவரது திருப்தி உணர்வையோ பாதிக்கவில்லை. மறுநாள் ஒரு கைதிக்கு மரண தண்டனை விதிக்கப்பட இருந்தது. ராஜா நினைத்தார், இந்த குயவன் மிகவும் கருணை உள்ளம் கொண்டவன், எந்த உயிரினத்தையும் காயப்படுத்த முடியாது. இந்த சூழ்நிலையிலிருந்து அவன் எப்படி வெளியே வருகிறான் என்று பார்ப்போம். எனவே ராஜா அவரை அழைத்து, இவர் ஒரு கைதி. நீங்கள் அவரை தண்டிக்க வேண்டும். உங்கள் வாளால் அவரது தலையை அவரது உடலிலிருந்து துண்டிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். இதை கேட்டதும் குயவன் திகைத்துப் போனான். ஒவ்வொரு உயிரினத்திலும் கடவுளைக் கண்டான். அவர் யாரையாவது எப்படி கொல்ல முடியும்? இப்போது அவர் கடவுளிடம் பிரார்த்தனை செய்யத் தொடங்கினார். ஹே கடவுளே! நான் யாரையும் கொல்லக்கூடாது. தயவு செய்து எனக்கு உதவுங்கள். நான் அத்தகைய குற்றத்தைச் செய்ய முடியாது. நான் யாரையும் கொல்லக்கூடாது என்று நீங்கள் விரும்பினால், என் இரும்பு வாள் மரமாக மாறட்டும். அவரது அறிவிப்பை அங்கு நின்ற அனைத்து வீரர்களும் ராஜாவும் கேட்டனர். கடவுளை தியானித்து, அவர் தனது வாளை உறையிலிருந்து கழற்றினார். ஆனால் ஆச்சரியப்படும் விதமாக, வாள் இன்னும் மரமாகவே இருந்தது. ராஜாவும் அங்கிருந்த அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். ஓ, இது ஒரு பெரிய அதிசயம். குயவனின் அழைப்பால், இரும்பு வாள் ஒரு மர வாளாக மாறியது. உண்மையிலேயே இது மிகவும் திறமையான பக்தர். இந்த முறை ராஜா தனது விருப்பத்தை ஒப்புக்கொண்டார். குயவனின் பக்தி மற்றும் நம்பிக்கையால் அவர் ஈர்க்கப்பட்டார். ராஜா முழு கதையையும் அவரிடம் கூறினார். மன்னிப்பு கேட்டார். அவருக்கு தாராளமான வெகுமதிகளையும் வழங்கினார். ராஜா, உங்களைப் போன்ற ஒரு பக்தியுள்ள பக்தர் என் ராஜ்யத்தில் வசிப்பது எனக்கு மிகவும் அதிர்ஷ்டம் என்றார். குயவன் வெகுமதியுடன் மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பினார். முழு பரிசையும் தனது மனைவியிடம் காட்டினார். அது மிகவும் அதிகமாக இருந்ததால், அவர் வாழ்நாள் முழுவதும் உட்கார்ந்து சாப்பிட்டாலும், அவருக்கு ஒருபோதும் பணம் இல்லாமல் போகாது.
அவன் தன் மனைவியிடம் நடந்த முழு சம்பவத்தையும் சொன்னபோது, அவள் கிசுகிசுத்தாள், உங்களுக்கு ஆட்சேபனை இல்லையென்றால், நான் உங்களுக்கு ஒன்று சொல்லலாமா? என்று குயவன், என்ன? என்று கேட்டான். மனைவி, நீங்களும் உன் குழந்தைகளும் இரண்டு அல்லது மூன்று நாட்களாக சாப்பிடவில்லை. நீங்கள் பெரியவன், ஆனால் குழந்தைகள் பசியால் வாடிக்கொண்டிருந்தார்கள். இதை பார்க்க எனக்கு பொறுமை இல்லை. வீட்டில் விற்க எதுவும் இல்லை, அப்போதுதான் என் கண்கள் உன் வாளின் மீது விழுந்தன. நீ அதை ஒருபோதும் பயன்படுத்தயதில்லை மற்றும் இனி அதை பயனபடுத்தப்போவதுமில்லை என்று நினைத்தேன். அதனால் நான் வாளை விற்று, அந்த பணத்தைக் கொண்டு குழந்தைகளுக்கு உணவளித்தேன். உனக்குத் தெரியாமல் இருக்க, நான் ஒரு மர வாளைச் செய்து உறையில் வைத்தேன். குயவன் தன் மனைவியின் வார்த்தைகளால் ஆச்சரியப்பட்டான். தங்களை இவ்வளவு நன்றாகப் பாதுகாத்ததற்காக அவர்கள் இருவரும் எண்ணற்ற முறை கடவுளுக்கு நன்றி தெரிவித்தனர். வெளியில் இருந்து அற்புதங்களாகத் தோன்றும் நிகழ்வுகளுக்குப் பின்னால், உண்மையில் ஒரு தெய்வீக நாடகம் நடக்கிறது, அதில் கடவுள் பல உடல்களை ஒரு பங்கேற்பாளராக ஆக்குகிறார். எல்லா மனிதர்களுக்கும் ஒரே மூலாதாரம் உள்ளது. அவர்கள் அனைவருக்கும் ஒரே மனம் உள்ளது, இது உலகளாவிய மனம் என்று அழைக்கப்படுகிறது. இதை மூலத்தின் மனம் என்றும் அழைக்கலாம். அந்த உலகளாவிய மனதிலிருந்து, கடவுள் வெவ்வேறு உடல்களுக்கு வெவ்வேறு எண்ணங்களைக் கொடுத்து, அவற்றின் மூலம் தனது வேலையை செய்கிறார். உதாரணமாக, புதிய விதிகளை உருவாக்கி ஒரு கைதியின் தலையை வெட்டுவதற்கான யோசனையை அவர் ராஜாவுக்குக் கொடுத்தார். குழந்தைகள் பசியுடன் இருந்தால், வாளை விற்று, அதற்கு பதிலாக ஒரு மர வாளை மாற்றவும், என்ற யோசனையை அவர் தனது மனைவியிடம் கொடுத்தார். வயல்களுக்குச் செல்லுங்கள், கிணற்றுக்குச் சென்று தண்ணீர் எடுக்கவும், இப்போது இரும்பு வாளை மர வாளாக மாற்றவும் கடவுளிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். என்று அவர் யோசனையை வழங்கினார். இந்த வழியில், அவர் அனைவருக்கும் வெவ்வேறு கருத்துக்களை வழங்குவதன் மூலம் முழு தெய்வீகத் திட்டத்தின் துணியையும் நெய்கிறார். இதன் விளைவு சாதாரண மக்களுக்கு ஒரு அதிசயமாகத் தோன்றும். நிகழ்வுகளின் உண்மையான காரணங்கள் வெளிப்படும்போது, இதுபோன்ற ஒன்று அவற்றின் பின்னால் இருந்தது என்பது தெளிவாகிறது. உண்மையான காரணங்கள் வெளிப்படுத்தப்படாத நிகழ்வுகள் அற்புதங்களாகக் கருதப்பட்டு அப்படியே நிராகரிக்கப்படுகின்றன. இன்றும் கூட, பூமியில் இயற்கையில் பல அதிசய நிகழ்வுகள் நிகழ்கின்றன, அவற்றுக்கு விஞ்ஞானிகளிடம் பதில் இல்லை, எனவே அவை இயற்கையின் அற்புதங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அவற்றின் பின்னால் உள்ள மர்மம் வெளிப்படும் நாளில், அவை இனி அற்புதங்களாக இருக்காது, ஆனால் அறிவியல் விதிகளின் அடிப்படையில் தர்க்கரீதியான நிகழ்வுகளாக இருக்கும்.
இங்கே புரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய விஷயம் என்னவென்றால், நாம் நமது மூலத்துடன் நம்மை இணைத்து கொள்ள வேண்டும். அதன் வழிகாட்டுதலைக் கேட்டு, ஏற்றுக்கொண்டு, அதன்படி செயல்பட வேண்டும். அப்போதுதான் நம் வாழ்வில் அற்புதங்கள் நடக்கும். சாத்தியமற்றதாகத் தோன்றும் பணிகள் கூட சாத்தியமாகும். முக்கியமான நேரங்களில் எதிர்பாராத உதவியை பெறுவோம். மக்கள் ஆச்சரியப்பட்டு, ஓ, இது ஒரு அதிசயம் என்று கூச்சலிடுவார்கள். எனவே, நமது மூலத்துடன் நம்மை இணைத்து கொள்ள, அறிவு, பக்தி, இதயத் தூய்மை மற்றும் பொது நல உணர்வை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் நமது பெயரை ஒரு தெய்வமாக மாற்ற வேண்டும். சத்ய சங்கத்தை உருவாக்குதல். சகுனத்திலிருந்து நிர்குணத்தை நோக்கி.